இப்படி வீட்டை கட்டி வெள்ளை அடிச்சு கொடுத்துருவோம். வீட்டை கட்டின தொழிலாளியாச்சேன்னு உட்கார சொல்ல மாட்டானுங்க. இது ட்ரெஸ்ஸிங் ரூமு, இது பூஜை ரூமு, அது டைனிங் ரூமு, இது அந்த ரூமு இந்த ரூமுன்னு சொல்லி போக சொல்லிடுவானுங்க.
அப்படி போலனா
கூர்க்கா கிட்ட சொல்லி ஜாவு ஜாவும் பானுங்க. இல்லன்னா நாய் அவுத்து விடுவானுங்க. நாய்க்கு நம்மள அடையாளம் தெரியாது. ஏன்னா வீடு கட்டினதுக்கு அப்புறம் குட்டியா வந்து பெருசானது.
கட்டின வீட்டுக்குள்ள எப்படி வேணாலும் போலாம். அதுக்கு ஒரு வழி இருக்கு மேஸ்திரி.
எப்படிடா
முகமூடி கொள்ளக்காரனா போனா?
அடிச்ச உயிர் மேல போயிரும், பாடி லிப்ட் இல்லாமலே கீழே போயிரும். கொத்தனாரு சித்தாளம் தான் முகமூடி கொள்ளைக்காரன்னு புடிச்சிட்டு போறதுக்கா?
மேஸ்திரி கொஞ்சம் சுண்ணாம்பு கூட.
என்கிட்ட இருக்கிறதே நிறைய அதான், வாளி நிறைய இருக்கு, அள்ளிட்டு போ.
ஐயே, நான் இந்த சுண்ணாம்பு கேக்கல, வெத்தலைக்கு போடுற சுண்ணாம்பு கேட்டேன்.
மேஸ்திரி, நான் வேணா கூட்டிட்டு போய் வாங்கி கொடுக்கட்டுமா?
டேய் அடிச்ச உயிர் மேல போயிரும், பாடி லிப்ட் இல்லாமலே கீழே போயிரும். இன்னொரு கோட்டாடுறா, அந்த பக்கம் திரும்பிடுறான்.
மேஸ்திரி கொஞ்சம் பாக்கு கூட.
அங்க சுண்ணாம்பு கேட்ட இங்க பாக்கு கேக்குறியாக்கும்.
ஏன் மேஸ்திரி, ஒரு சின்ன சந்தேகம்.
என்னடா
சில கட்டடம் கட்டி பாதிலே நிக்குதே, அது ஏன்?
அது? செத்து போன அப்பனுங்க பண்ற வேலை.
எப்படி?
இடம் பெரிய வீட்டுக்கு, அதுக்கு மேல கட்டுற கட்டடம் சின்ன வீட்டுக்குன்னு எழுதிட்டு செத்து போயிட்டாருங்க. அதுக்கு பின்னால பிறந்த பிள்ளைங்க இப்ப அடிச்சுக்குது. சந்தேகம் தீர்ந்தா? டேய் போடா.
கொஞ்சம் வெத்தலை கொடுங்களேன்.
ஏன் மேஸ்திரி, இன்னொரு சந்தேகம்.
என்ன
சில கட்டடம் ஸ்ட்ராங்கா கட்டியே புயல் வந்தா விழுந்துருதே, அது ஏன்?
அது? கொத்தனாருக்கு சித்தாளுக்கும் கூலி கொடுக்காம கட்டின கட்டடம். அவங்க ஆவி புயலா மாறி அடிச்சு சாய்க்குது. ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும் எங்க அடிச்சா கட்டடம் எங்க இடியும்னு. இப்போ சந்தேகம் தீர்ந்துதா?
தீர்ந்தது தீர்ந்தது.
போடா டேய் போ. இவன் குட்டி சாத்தானுக்கு பிறந்த பையன், அப்பப்ப குறுக்க வந்துகிட்டு தான் இருப்பான். நம்ம இடத்த மாத்திக்குவோம் வா. ஒருத்தங்கிட்ட வெத்தல இன்னொருத்தங்கிட்ட பாக்குன்னு கேட்காம எல்லாத்தையும் என்கிட்டயே கேளு, நானே கொடுத்துறேன். நான் வெத்தலை போட ஆரம்பிச்சதே உனக்காகத்தான். என்னுடைய உடல் பொருள் ஆவி அத்தனையும் தர்றேன். இப்ப வெத்தலை தர்றேன், வாங்கிக்க. நீ மட்டும் சம்மதிச்சீன்னா கும்பகோணத்துல ஒரு வெத்தலை கொடிக்கா, சாலக்குடியில ஒரு பாக்கு தோப்பு, போரூர்ல ஒரு சுண்ணாம்பு கலவா, மொத்தத்துல ஒரு வெத்தலை சாம்ராஜ்யத்தை ஏற்படுத்தி அதுல உன்னை வெத்தலை ராணி ஆக்கிடுறேன். யாருக்காக வெத்தலை, யாருக்காக? ஆமா, உனக்கு எந்த ஊரு, எதுக்காக நீ சித்தாள் வேலைக்கு வந்த, உன் வாழ்க்கை வரலாறு தான் என்ன?
ஏன் எழுதி வித்துற போறீங்களா?
ஆமா, நீங்க வெள்ளையம்மா, நாங்க வீரபாண்டிய கட்டபொம்மன். வாழ்க்கை வரலாறை எழுதி புஸ்தகம் போட்டு வித்துட்டா பல கோடி ரூபாய் கலெக்ஷன் ஆகிடும். சாந்து கூடை தூக்கிட்டு கீழே மேலே ஏறி இறங்குறியே, ஒரு வாழ்க்கை கொடுக்கலாமேன்னு தான்.
மேஸ்திரி, ஒரு கோட்டை அடிச்சிட்டேன்.
இன்னொரு கோட்டை அடிக்க முடியலையாக்கும்.
மேஸ்திரி, ஒண்ணுக்கு போறேன்.
என்னடா இந்த பாரு, பொய் சொல்லாத. பீடி கீடி குடிக்கிறா இங்கேயே குடி. அதுக்கு போற இதுக்கு போறேன்னு கீழே போய் சிலுமிசம் பண்ண அடிச்சன்னா உயிர் மேல போயிரும், பாடி லிப்ட் இல்லாம கீழே போயிரும்.
என்னம்மா மேஸ்திரி சிரிக்க சிரிக்க பேசிக்கிட்டு இருந்தாரு?
அதெல்லாம் ஒண்ணு இல்லையா.
நான் வெள்ளை அடிக்கும் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன். அவர் என்ன சொல்லுவாருன்னு எனக்குல தெரியும்.
என்ன சொல்வாரு?
கும்பகோணத்துல வெத்தலை கொடிக்கா இருக்குன்னு சொன்னாரா?
ஆமா.
சாலக்குடியில பாக்கு தோட்டம் இருக்குன்னு சொன்னாரா?
ஆமா.
போரூர்ல சுண்ணாம்பு கால்வா இருக்குன்னு சொன்னாரா?
ஆமா.
உன்னை வெத்தலை ராணி ஆக்கிறேன்னு சொன்னாரா?
ஆமையா.
இப்படித்தான் நாலு சித்தால ஏமாத்த வேண்டியது, இடத்த மாத்த வேண்டியது. கொஞ்சம் அசந்த உன்னையவே வெத்தலை வாக்கு போட்டுருவான். ஏமா உனக்கு என்ன மாதிரி ஒரு அழகான ஆம்பளை கிடைக்கல? நானாவது எஸ்எஸ்எல்சி படிச்சிருக்கேன், அவன் ஒண்ணுமே படிக்கல. அவனை நம்பி போகாத, கவுத்துருவான்.
ம், நீ மேல வாடா, முதல்ல வாயா வா. ஏன்டா இவ்வளவு நேரம்?
நேராகலையே போனே வந்தேன்.
அந்த சித்தாள்கிட்ட என்ன பேசிட்டு?
அது ஒண்ணு இல்ல மேஸ்திரி, உங்களை பத்தி கேட்டுச்சு, ஓஹோன்னு நாலு வார்த்தை சொன்னேன்.
ஓஹோ, நான் சொன்னேன். நான் யார கவுத்தேன்? கவுத்தது நீ பாத்தியா? இப்போ நான் மாடியில இருந்து கவுத்து போடுறேன், கவுத்துறேன். ஐயோ, செத்தே போயிட்டானா? இப்படி ஆகி போச்சே. இவ்வளவு பெரிய மெட்ராஸ்ல என்ன தெரு தெருவா அலைய விட்டானுங்களே. போலீஸ் எங்கெல்லாம் தேடுதோ, கையில காசும் இல்ல, வேலையும் கிடைக்கல. கிடைச்சாலும் வெள்ளை அடிக்கிற வேலையில மட்டும் சேரக்கூடாது. சேர்ந்தா கண்டுபிடிச்சிருவாங்க. யாரா குறுமுட்டு டிரைவரா இருக்கிற?
ஏயா, அறிவு இருக்கா உனக்கு?
யாருக்கு இல்ல சார், என்ன தெரியல?
ரோட்ல ஓரமா வரக்கூடாது. அரே மயில்சாமி, எங்கப்பா மெட்ராஸ் பக்கம்?
ஊர்ல வறட்சி தாங்க முடியல, வேலை தேடி வந்துட்டேன்.
அது சரி, இப்ப என்ன தொழில் செஞ்சுட்டு இருக்க?
வழக்கம் போல வெள்ளை அடிக்கிற தொழில் தான், அதுவும் கிடைக்க மாட்டேங்குது சார்.
கிடைக்கலன்னா துபாய்க்கு பாய்னு போயிட வேண்டியதானே?
துபாய்க்கு போனவங்கள துபாயிலேயே போய் பார்த்தா தான் தெரியுது. ஒட்டகத்துக்கு பொட்டு புண்ணாக்கு வச்சுட்டு அலைகிறானுங்க. இங்க வந்து பெரிய இன்ஜினியர்னு சொல்றானுங்க.
அதை நீயே செஞ்சிட வேண்டியதானே?
நமக்கு எதுக்கு சார் உள்ளூர் செவத்துக்கு வெள்ளை அடிச்சுட்டு ஒழுங்கா சோறு திம்போம்.
அது சரி, பொங்கல்லாம் வருது, வீட்டுக்கெல்லாம் வெள்ளை அடிக்கணும். வீட்டுல என் மக பூர்ணிமா இருப்பா.
அவங்களுக்கு வெள்ளை அடிச்சிருவா? இல்ல அவங்க கிட்ட கேட்டு
அவகிட்ட போய் பேசி வீட்டுல வெள்ளை அடிக்கிற வேலையை ஆரம்பி.
அட்ரஸ் கொடுங்க.
ஆ,
இந்த அட்ரஸை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள துபாய்க்கு ரெண்டு தடவை போயிட்டு வந்துடலாம் போல் இருக்கு.
ஓஹோ, இங்கிலீஷ் தெரியாதோ? இருபத்தெட்டு பிஷப்ஸ் கார்டன், ராஜா அண்ணாமலைபுரம்.
ஆ ஆ
என் மக கிட்ட நான் அனுப்பிச்ச பெயிண்டர்னு சொல்லு.
எப்படி?
நான் அனுப்பிச்ச பெயிண்டர்னு சொல்லுப்பா.
நான் பெயிண்டர், நான் பெயிண்டரே தான்.
ஆ.
இனிமே நம்ம பெயிண்டர் தான். என்ன கார் ஓட்டுறானா புல் டவுஸ் ஓட்டுறானா? அம்மா அம்மா
யாருங்க?
வணக்கங்க.
வணக்கம்.
வழியில அப்பாவை பார்த்தேன், வீட்டுல பொண்ணு இருக்கு போய் பாருன்னு சொன்னாரு. இந்த பெயிண்ட்
பெயிண்டிங்கா?
என்ன பாக்குறதுக்கு சந்துருன்னு ஒரு ஓவியர் வருவாரு. He's a great artist, பெரிய மேதை. பாக்குறதுக்கு அப்படி இப்படி இருக்காரேன்னு கண்ணா பின்னான்னு பேசி அமிச்சிடாதே, நல்லபடியா கவனிக்கணும். ஓகே?
ஆ, வாங்க, உள்ள வாங்க. பரவாயில்ல, உக்காருங்க.
இதுல உட்காரலங்களா?
உக்காரலாம், உக்காருங்க. என்ன சாப்பிடுறீங்க? காஃபியா கூல் ட்ரிங்க்ஸா?
நீங்க ஆசைப்பட்டு எது கொடுத்தாலும் வாங்கி குடிச்சுக்கிறேன்.
இருங்க, எடுத்துட்டு வரேன்.
டேய் மயில்சாமி, உன் வாழ்க்கையில எவ்வளவு ஒன்னு உட்கார வச்சு டீயாவது கொடுத்திருக்காளடா. இப்ப நீ வெள்ளை அடிக்க வந்தவங்கிறது தெரிஞ்சுது, உன் மான மரியாதையெல்லாம் கப்பல் ஏறிடும். பேசாம நடிச்சிரு.
இந்த ஆள் நம்மள இந்த வீட்டு பொண்ணுன்னே நினைச்சிட்டாரு. இப்ப வேலைக்காரின்னு தெரிஞ்சா இந்த மரியாதை போயிடும். இப்படியே நடிச்சிட வேண்டியதுதான். சாப்பிடுங்க. நான் உங்க ரசிகை.
சுண்ணாம்பு அடிக்கிறது என்ன ரசிப்பு வேண்டியிருக்கு? தில்லானா மோகனாம்பாளை விட அதிகமா நேசிக்கிறாளே.
என்ன யோசிக்கிறீங்க? நான் உங்க ரசிகையா இருக்க கூடாதா?
இருந்துட்டு போங்களேன். கலர்ல எத்தனையோ விதம் இருக்கு, நீங்க வெள்ளை மட்டும் ரசிக்கிறீங்களே.
நீங்க கலரா இல்ல கருப்புங்கிறதுக்காக உங்க வெள்ளை மனசை ரசிக்காம இருக்க முடியுமா?
ஓ, நீங்க சென்டிமெண்ட் ரொம்ப டச் பண்ணிட்டீங்க.
சாப்பிடுங்க.
ஆ,
உங்களை நல்லா கவனிக்கணும்னு சொல்லிருக்காங்க.
ஏனுங்க நான் யாருன்னு நல்லா தெரிஞ்சிட்டீங்களா?
ஏன் தெரியாது? நீங்க ஆர்டிஸ்ட் சந்துரு தானே?
அப்படியே வச்சுக்கோங்க. நான் யாருன்னு தெரிஞ்சா தின்னதெல்லாம் கக்க சொல்லுவா போல் இருக்கே. இவங்க அப்பா ஒரு இங்கீதம் கெட்டவன், என்ன பெயிண்டர்னு சொல்ல சொல்லிட்டான். இவளு என்ன பெயிண்டர்னு நினைச்சு எப்படியெல்லாம் நடக்க போறாளோ. ஒரு ஆபத்துல மாட்டியே இன்னும் தப்புல, அதுக்குள்ள இன்னொரு ஆபத்து உருவாகுதேடா மயில்சாமி.
சில சமயம் எனக்கு ராத்திரில தூக்கமே வருதில்ல. உங்க பெயிண்டிங்ஸ் ஒவ்வொன்றையும் எடுத்து பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
போலீஸ்காரன் என் போட்டோ வச்சு தேடிட்டு இருக்கான், இவ என் பெயிண்டிங் வச்சு பாத்துட்டு இருக்காளா? அது சரி, உங்களுக்கு இந்த எல்லோராவை தெரியுமா?
தெரியாதுங்க.
அஜந்தா?
பாக்குதானே, பாக்கெட் பத்து பைசா.
அட ஞான சூன்யம், நான் சொல்றது ஓவியம்.
தெரியாதுங்க.
அட இந்த சித்தன்ன வாசல்,
எனக்கு முன் வாசல் மறுவாசல் தாங்க தெரியும்.
இந்த வீட்டுக்கு பின் வாசல் இருக்கா?
இல்லைங்க.
வயசு பொண்ணு இருக்கிற வீட்டுல பின்னால வாசல் வச்சு கட்ட வேண்டாம், ஆத்திர அவசரத்துக்கு உதவுமேனு தான்.
எதுக்குங்க?
அது சரி, அப்பா அப்ப வருவாரு, அப்ப நான் புறப்படுறேன்.
இப்போ வந்துருவாருங்க.
டேய்,
மாஸ்டர்,
மாஸ்டர்ங்கிற மரியாதை தான் இல்ல, மாச கணக்கில் உங்களை வச்சு சோறு போடுறேன், அந்த விசுவாசமாவது வேண்டாம். ஒண்ணுக்கு பத்து பேர் இருக்கீங்க, எவனாவது ஒருத்தர் ஏர்போர்ட்டுக்கு வந்து எனக்கு ஒரு மாலையை போட்டு மரியாதை செலுத்திருந்தீங்கன்னா எவ்வளவு கௌரவமா இருந்திருக்கும்.
மாலையெல்லாம் நேத்தே வாங்கியாச்சு மாஸ்டர்.
வேற
காலையில பேப்பர்ல விமான விபத்துல இருநூத்தி ஐம்பது பேர் பலின்னு போட்டிருந்தது. அதுல நீங்களும் பலியாயிட்டு இருப்பீங்களோன்னு உங்களுக்காக வாங்கின மாலையை உங்க படத்துக்கு போட்டோம். உங்களுக்காக ஒரு நிமிஷம் மௌன அஞ்சலி செலுத்தலாம்னு இருந்தோம், நீங்களே வந்துட்டீங்க.
இப்ப செலுத்திருங்கடா. எப்ப போவான், எப்ப மாலை போடுவோம், எப்ப பிரிச்சு எடுத்துக்கலாம்னு இருக்காதீங்கடா. நான் ஒண்ணும் அவ்வளவு சீக்கிரமா போக மாட்டேன், பலதை பார்த்துட்டு தான் போவேன்.
நீங்க ஏன் மாஸ்டர் போறீங்க? அம்போன்னு அல்பாயுஸ்ல போறதுக்கு நீங்க என்ன கொலையா பண்ணிட்டீங்க?
அவன் என்னடா செய்யறான்?
நிலா வரைகிறான்.
நிலா வரைகிறானா? ஓரமா நின்னு ஒற்றை அடிக்கிற மாதிரி இருக்கு. டேய், உன் உயரத்துக்கு நீ எல்லாம் நிலாவுக்கு ஆசைப்படலாமா? இப்படி ஒரு ஓரமா உட்கார்ந்து கரப்பா மூச்சி வரையடா மூதேவி.
டேய், இவன் எதடா தேடுறான்?
இல்ல, நீங்க போனதுல இருந்து தேடிக்கிட்டு இருக்கான், இன்னும் கிடைக்கல போல இருக்கு.
கீழே குனிஞ்சு தேடு, கிடைக்கும்.
வணக்கங்க.
யார் நீங்க?
மாடர்ன் ஆர்ட் ரசிகர் மன்றத்திலிருந்து வந்திருக்கோம்.
நீங்க அஜந்தா எல்லோரா இங்கெல்லாம் போயிட்டு வந்தீங்கல்ல, அதுக்காக வர பதினஞ்சாம் தேதி ஒரு பாராட்டு விழா நடத்துறதா முடிவு பண்ணிருக்கோம்.
யார் முடிவு பண்ணது?
நாங்க தான்.
பண்ணிக்கங்க. பதினஞ்சாம் தேதி நான் வர முடியாது. சீனாவிலிருந்து மாடர்ன் ஆர்ட்ல பெரிய நிபுணர்கள் ரெண்டு பேர், சிங்மங் யங், யங்மங் சிங் என்ன பேட்டி காண வர்றாங்க. No time, so sorry.
என்னங்க அப்படி சொல்றீங்க? அன்னைக்கு தான் உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் பணம் முடிப்பு கொடுக்கறதா வேற முடிவு பண்ணிருக்கோம்.
நிஜமாலுமா?
ஆமாங்க.
அப்போ ஒண்ணு செய்வோம், அவங்க ப்ரோக்ராம டேயில வச்சுக்குவோம்.
சரி,
உங்க ப்ரோக்ராம நைட்ல வச்சுக்குவோம். பத்தாயிரம் ரூபாய கையில வச்சுக்கங்க.
ரைட், ரொம்ப நல்லது.
அப்படியே நீங்க சொன்னீங்களா இந்த சீனாக்காரங்க சிங் மங் யங் யங் மங் சிங் அவங்களே கூட்டு வந்துருங்க. அவங்க தலைமையிலே உங்களுக்கு பாராட்டு விழா நடத்திடலாம்.
ஆமா.
யார் அவங்க?
எனக்கு தெரியாது மாஸ்டர்.
எனக்கும் தெரியாது. அவங்க எல்லாம் வரமாட்டாங்க.
அப்படியெல்லாம் சொல்லிடாதீங்க. கட்டாயம் வர்ற பதினஞ்சாம் தேதி அவங்கள அழைச்சிட்டு வந்துடுறீங்க.
அவங்க இல்ல
இல்ல அவங்கள அழைச்சிட்டு வந்துடுறீங்க. நாங்க பெரிய போஸ்டா போட்டுறோம், அவ்வளவுதான். வர்றோம்.
ஓ, சொல்ல கேளுங்க. சிங்கு மங்க எங்கன்னு யாரும் இல்லையா? இல்லையா அது வம்புல மாட்டி விட்டு போறீங்க. யாரா அது சிங்கு மங்க எங்க?
எனக்கு தெரியாது மாஸ்டர்.
யாரா அவன்?
எனக்கு தெரியாது மாஸ்டர்.
மேல ஏறி நின்னு பாரு. இன்னைக்கு தேதி பதினஞ்சு. இன்னைக்கு தான் பாராட்டு விழா. சீனாவிலிருந்து சிங்மங் யங், யங்மங் சிங் இப்படி ரெண்டு பேர் வர்றதா சொல்லிட்டு வால் போஸ்ட் வேற அடிச்சு ஓட்டிட்டானுங்க. சீனாவுல அப்படி ரெண்டு பேர் இருக்கானுங்களா? கற்பனையா நானே ரெண்டு பேரை சொல்லிட்டு இப்ப நானே மாட்டிக்கிட்டேன். இது எப்படி இருக்குன்னா, சின்ன பாம்பு பெரிய தவளைய புடிச்சு முழுங்கவும் முடியாம விடவும் முடியாம ஐயோ
என்ன அப்படி கத்துறாரு? நல்ல பல்ல புடுங்கிட்டாங்களா?
பல்ல புடுங்கினது கத்துல பில்ல பாத்துட்டு கத்துறான்.
ஏன் சார் உங்களுக்கு பல்ல புடுங்கணுமா, பல்ல ராவணுமா, பல்ல கட்டணுமா? இப்ப என்ன பண்ணணும்?
யோ, பல்ல புடுங்குற ஏரியா, பல்ல ராவற ஏரியா, பல்ல கட்டுற ஏரியா, இந்த ஏரியாவில இருந்துட்டு தான் நாங்க வர்றோம்.
சரி சார், என்னதான் வேணும் உங்களுக்கு?
டாக்டரை பார்க்கணும்.
போங்க உள்ள.
உள்ளதான் ஒரு போர்க்கிழமை நடக்குது, அவரை வர சொல்லி நான் பார்த்துட்டு போறேன்.
சரி சார்.
எஸ்.
ஹலோ, ஒண்ணு இல்ல, ஒரு சர்வதேச மீட்டிங், உலக சமாதானத்தை பத்தி. அதுக்கு மேடை மேல ரெண்டு சீனாக்காரங்க உட்காரணும்.
என்னைக்கு?
நாளைக்கு.
வர முடியாது, கிளினிக் இருக்குதுப்பா.
கிளினிக்ல எவ்வளவு வருமானம் வரும்?
ஐம்பதும் வரும், நூறும் வரும், ஐநூறும் வரும்.
தலைக்கு ஆயிரம் ரூபாய் தர்றேன். கள்ளு கடையை மூடிட்டு, இது சி பல்லு கடையை மூடிட்டு என் பின்னால வாங்க.
பயமா இருக்குப்பா.
பயப்படாதேப்பா, உங்களை என்ன நான் பார்டர் சண்டைக்கு அனுப்புறேன். நீங்க பாட்டுக்கு மேடை மேல உட்கார்ந்துருங்க. நீங்க ஒண்ணும் பேச வேண்டாம், உங்களை பத்தி நான் பேசுறேன்.
அட்வான்ஸ் கொடு.
இப்பவே புடி அட்வான்ஸ. டேக்கிட்டே டேக்கிட்டே. என்னடா தாடி?
நான் எழுதுறதெல்லாம் படமா?
இல்ல.
இப்படித்தான் பல பேர் சொல்றாங்க. இன்னும் ரெண்டே வருஷத்துல மாட நாட்டுல நான் ஒரு மாமேத அப்படின்னு எல்லாரையும் மகுடம் சூட்ட வைக்கிறேன். என்னோட மாட நாட்டை மதிச்சு சீனாவில இருந்து சிங் மங் யங் யங் மங் சிங் வந்திருக்காங்கன்னா அது என்ன விளையாட்டா? உங்களுக்கு எல்லாம் ஒரு உண்மையை சொல்றேன். உலகத்திலேயே ஷேக்ஸ்பியருக்கு அடுத்தபடியா சிறந்த ஓவியன் நான் தான்.
ஷேக்ஸ்பியர் எங்கடா ஓவியம் எழுதினாரு? அவர் டிராமால எழுதினாரு.
மாஸ்டர், ஷேக்ஸ்பியர் என்ன பெயிண்டிங் வரைஞ்சாரு?
பின்ன சட்டிபானையை செஞ்சாரு.
எதையாவது பேசி உலக கொட்டாதீங்க.
ஏய்யா, ஷேக்ஸ்பியர் ஓவியம் எழுதினாரா?
பின்ன சினிமாவுக்கு வசனம் எழுதினாரா? இருடா கேட்டு வந்து சொல்றேன்.
வேணாம் மாஸ்டர்.
அவர் எழுதிய நாடகங்கள் அழியாத ஓவியங்கள் அப்படின்னு தானே சொல்றாங்க. அதனால அவர் ஒரு அழியாத ஓவியன், அதுக்கு அடுத்தபடியா நான் ஒரு அழியாத ஓவியன் அப்படின்னு நான் சொல்லிங்க. இந்த சீனாக்காரங்க சொல்றாங்க.
அப்ப அவங்களே பேச சொல்லுங்க.
அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அவங்க டெல்லி ஆர்ட் எக்ஸிபிஷனுக்கு அவசரமா போகணும்.
போன என்ன ரெண்டு வாரத்தை பேச சொல்ல.
அவங்களே பேச சொல்லுங்க. சொன்னா கேளுங்க, தொந்தரவு பண்ணாதீங்க. இப்படி கூச்சல் போட்டு தான் நாட்டையே கெடுத்திருக்கீங்க. அவங்க யாருன்னு தெரிஞ்சா நீங்க எல்லாம் வாய மூடிக்குவீங்க.
முடியவே முடியாது.
யோ, சொன்னா புரிஞ்சுக்கங்கய்யா. அவங்களுக்கு பல்லு
மாஸ்டர்.
வேறு புரோகிராம் இருப்பதால், பல்வேறு புரோகிராம் இருப்பதால்.
Excuse me, I talk to them. Tooth care is very important. நம்ம எல்லாம் பல்ல ரொம்ப நல்லா பார்த்துக்கணும்.
ஐயோ
ஏன்னா
அதானே குழப்பமா இருக்க.
பல் நல்லா வச்சுக்கணும்.
ஆஹா, என்ன அருமையான விளக்கம். பல்லின் நரம்பு கண்ணுக்கும், கண்ணின் நரம்பு பார்வைக்கும், அந்த பார்வை மாட நாட்டுக்கும். ஆக பல்லும் கண்ணும் மாட நாட்டுக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை மிஸ்டர் யங்மங் சிங், சிங்மங் யங் இருவரும் எவ்வளவு அருமையாக தமிழிலேயே உரையாற்றினார்கள். இதை விட மாட நாட்டை பத்தி வேற என்னங்க சொல்ல முடியும்? இத்தோட விழா முடிஞ்சது. கடைசி பஸ் போறதுக்குள்ள எல்லாரும் பஸ் புடிச்சு வீட்டுக்கு போங்க. போங்க. தலைவரே பணத்தை கொடுங்க, கொடுங்க, சீக்கிரம் சீக்கிரம் கொடுங்க, சீக்கிரம் கொடுங்க, சீக்கிரம் கொடுங்க. ஆள் விடுங்க, எப்படியோ போங்கடா.
நீங்க ரொம்ப தமாஷா பேசுறீங்க.
யாரு நானா? என் நிலைமை இப்ப அடுத்தவங்களுக்கு தமாசா தான் இருக்கு. மேனகா, உன்னை நம்பி காதலிக்கலாமா? உன் கூட பிறந்தவங்க யாராவது இருக்காங்களா?
ஒரே ஒரு அண்ணன் இருந்தாரு.
இப்ப செத்துட்டாரா?
சாச்சே இருக்காருங்க. கொம்பு இல்லாத டெல்லி எருமை கண்ணுக்குட்டி மாதிரி நல்லா கொழு கொழுன்னு இருக்காருங்க.
உன் அண்ணனால நம்ம காதலுக்கு எந்த இடையூறும் வராத. வரும்னா சொல்லு, அந்த கேண்டீன்ல ரெண்டு டீ வாங்கி சாப்பிட்டு இப்பவே சந்தோஷமா பிரிஞ்சிடலாம்.
அண்ணன் என்னங்க, நம்ம காதல யாராலையும் பிரிக்க முடியாது.
யாராலையும் பிரிக்க முடியாதா? ஒரு காரால பிரிச்சுட்டான். இந்த மாதிரி டயலாக் எல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டி கூட சொல்லாத. அனார்கலி சலீம், அம்பிகாவதி அமராவதி இந்த டயலாக பேசி இருந்து அந்த காலத்துல கார் இருந்தா இதே கதிதான்.
என்னங்க, என்ன ஒரு ஓவியம் வரைஞ்சு தரீங்களா?
ஓவியம் எல்லாம் முட்டிக்கால வரைய முடியாதுமா.
விளையாடாதீங்க.
உன்ன மாதிரி எத்தனையோ பொண்ணுகளை வரைஞ்சிருக்க. உயிருக்குயிரான உன்னை நான் வரைய மாட்டேனா? என்னோட கலைக்கூடத்துக்கு வா, உன்னை எத்தனை டைப்பா வரையறேன் பார். வரட்டுமா?
ம்,
வர்றேன். பாய் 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 பாய்.
பாத்துங்க.